evening இல் டீ போடுற டயத்தில் நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணி முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு எம்மியான ஸ்நாக்ஸு உருளைக்கிழங்கும் சீஸ் வச்சு பண்ணியிருக்கேன். அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக evening இல் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கும் சீஸ் வச்சு பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்ட்டான முறையில். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப எம்மியாகவும் இருந்துச்சு. டேஸ்ட் வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். evening snacks.
ஸ்நாக்ஸுக்கு தேவையான பொருள் வந்து 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தோலை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. தோல் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிற 2 கிழங்குலையும் சீவி எடுத்துக்கோங்க. எடுத்தாச்சு. இப்போ இதை கட் பண்ணி நம்ம வேக போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அவிஞ்சா போருங்க. நல்லா சாஃப்டாக அவிஞ்சிரும். நல்லா கொதிக்கிறது வரலையும் ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு அப்புறமா மீடியம் ஃப்ளேம் வைங்க, நல்லா வெந்துடும் உங்களுக்கு. நல்லா மாவு கிழங்கு கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் இப்போ தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா முங்குற அளவுக்கு தாராளமாக தண்ணி வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. உப்பு இப்போ போடாண்டா, நம்ம லாஸ்ட்டில் போட்டுக்கிடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வெந்துருச்சுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. கத்தி வச்சு கட் பண்ணி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக வந்துருக்குங்க. தண்ணியை வடிகட்டி எடுத்துடலாம். நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்தாச்சு. ஒரு மேசை வச்சு இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. மேக்சர் இல்லைன்னா கீரை மத்திருக்கு பாருங்க, அதை போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சுக்கணும். கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. நல்லா மசிச்சாச்சு. இப்போ இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்ப பெரிய பவுலாக இருக்குது, அதனால் குட்டி பவுலில் மாற்றிருக்கேன். சீஸ் வந்து 3 எடுத்திருக்கேங்க. மொஜரலா சீஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து புட்டரிப்பில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கணுங்க.
இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பெரிய கண்ணில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம பார்த்தே போடணுங்க. சீஸில் வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. கடையில் வந்து துருவின சீஸும் கிடைக்கி, அது கிடச்சினாலும் வாங்கிக்கோங்க. நான் சின்னது தான் வாங்கிட்டு வந்தேன். துருவி எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணிடலாம். இது கூட தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ 4 ஸ்பூன் மைதா மாவு, 4 ஸ்பூன் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இஞ்சி, துருவின இஞ்சி கொஞ்சம், மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. பெப்பர் பொடி அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அரிசி மாவு ஆட் பண்ணணுங்க. அரிசி மாவு தான் ஆட் பண்ணணும், மைதா மாவு ஆட் பண்ணக்கூடாது. அரிசி மாவுன்னா நமக்கு உருளைக்கிழங்குக்கு தண்ணி அப்புறம் எடுத்துருவோம், திக்காயிரும். மைதா மாவு வந்து கொல கொலன்னு தான் வரும், திக்னஸ் கிடைக்காது. அதனால் அரிசி மாவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விரவி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு விரவி எடுக்கணும். லைட்டாக மேலே எண்ணெய் தடவி நம்ம எடுத்துக்கலாம், அப்படின்னா கையில் ஒட்டாது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணுங்க. சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம மேலே கொஞ்சம் மாவை தூத்திட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக மாவை தூத்திட்டு தேய்ச்சிட்டோம்னா ஒட்டாமல் வருங்க நமக்கு. ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் திண்ணமாக தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு பக்கமும் மாவை தூத்தியாச்சு. இனி தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த அளவுக்கு திண்ணமாக தேய்ச்சி எடுத்தால் போதும். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்தில் வந்து நம்ம கட் பண்ணிடணுங்க, அப்படின்னா ஷேப் வந்து ஒழுங்காக கிடைக்கும். ஓரத்தில் கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு சீஸெல்லாம் போட்டுக்கனால டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு உள்ளுக்குள்ளே சாப்பிட்டாட்டு ரொம்ப எம்மியாக இருக்குங்க. அடிக்கடி பண்ணி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரத்தில் வந்து நம்ம கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று போல் கட் பண்ணணுங்க, அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். மிச்சம் இருக்க மாவை வந்து நம்ம ரெண்டாவது பிணைஞ்சி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், வேஸ்ட் ஆகாது.
இந்த மாதிரி ஓரத்தில் கொஞ்சம் கட் பண்ணி தூரம் எடுத்துட்டோம்னா ஒன்று போல் இருக்குங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வச்சு எத்தனையோ வகை ஸ்நாக்ஸ் பண்ணலாங்க. அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப நல்லதும் கூட. உருளைக்கிழங்கு சாப்பிட்றது வாய்வு, ஆனால் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சு இப்போ எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு, எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றாட்டு போட்டு எடுத்துக்கணும் நம்ம. எந்த அளவுக்கு கடாயில் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஒன் சைடு செவந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது பார்த்து போடுங்க, மேலே தெரிச்சிடக்கூடாது. பார்த்து யூஸ் பண்ணணுங்க எண்ணெய் வந்து. இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சிங்கன்னா எண்ணெய் நல்லா வடிகட்டிடுங்க. சூப்பராட்டு evening இல் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிச்சம் இருக்க மாவையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு, நம்ம பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நாக்கில் எச்சி ஊறுத அளவுக்கு இருக்குது. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சாஸ் வச்சுருக்கேன், டீ போட்டிருக்காங்க. evening இல் ஸ்நாக்ஸுக்கு தான் பண்ணியிருக்கேன் நான். ஒரு ஆளே அவ்வளோவும் சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கையை வைக்கிறதுக்குள்ளே அழகாக பூ போல் வந்துடுதுங்க. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி.
சூப்பராக evening இல் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உருளைக்கிழங்கு சீஸ் போட்டு பண்ணியிருக்கேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.